வணக்கம். இன்றைக்கி வல்லாரக்கீரை சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த கீரை கொடுத்தா வயிற்றில் உள்ள கிருமி பூச்சிகள் அழியும்னு சொல்லுவாங்க. மற்ற ஞாபக சக்தி அதிகரிக்கும் இந்த கீரை சாப்பிட்டா. நிறைய நன்மைகள் இருக்குது இந்த கீரையில். பச்சையாக சம்பல் செய்து சாப்பிட்றது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இது இந்த சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் இந்த கீரையை நல்லா கழுவி ஆஞ்சி நல்லா உப்பு தண்ணி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவணும். கழுவிட்டு நான் அவ்வளோ காம்பு எடுக்கலை, சும்மா இலையை மட்டும்தான் எடுத்தேன். காம்பும் போட்டு தான் இது செய்கிறது. இப்போ இந்த மாதிரி மெல்லிசாக அரிஞ்சிட்டேன். உங்களுக்கு எப்படி அரிய முடியுமோ அந்த மாதிரி எப்படி அரிஞ்சாலும், பெருசாக அரிஞ்சாலும் சின்னதாக அரிஞ்சாலும் அதில் சத்து குறையாது, அப்படியே தான் இருக்கும். இப்போ இதில் வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் தான் நல்லது, நான் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். ஏன்னா மிளகுத்தூள் போடுறதுனால பச்சை மிளகாய் ஒன்று தான் போட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது உப்புத்தூள், மற்றது மிளகுத்தூள். இந்த அளவு ஒரு 5-6 மிளகு எடுத்து தட்டி போட்டேன். மற்றது தேசிக்காய் புளி. தேசிக்காய் புளியை புளிஞ்ச பிறகு அந்த கையால் புளிஞ்சால் அந்த கையை கழுவிட்டு தான் திரும்ப நாங்கள் பிணையணும். ஏன்னா அதே கையில் பிணைஞ்சால் கீரை கசக்கும். இப்போ கையை நல்லா கழுவிட்டு தான் இப்போ இலை கசங்காமல் சும்மா மேலாப்பில் அப்படியே கிளறி எடுக்கணும். அந்த உப்பு புளியெல்லாம் அந்த படுற மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி அப்படியே பிணைஞ்சு எடுக்கணும். ஆக இலையை கசக்கக்கூடாது, நிறம் கருத்து போயிடும். இப்போ இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி பிணைஞ்சாச்சு. இப்போ இதில் தேங்காய் பூவை கொட்டின பிறகு கையால் பிணையக்கூடாது, ஒரு கரண்டியால் அப்படியே அங்கங்கே கிண்டி விடணும். அப்படியே எல்லா இடமும் படுற மாதிரி கரண்டியால் கிண்டி விட்டுட்டா சம்பல் தயார். இதுக்கு மாசித்தூளும் போடுவாங்க, மாசித்தூள் தக்காளி பழம் போடுவாங்க. ஆனால் என்ன தக்காளி பழம் போட்டாலும் தேசிக்காய் புளி மாதிரி டேஸ்ட் இல்லை. வல்லாரைக்கு தேசிக்காய் புளி விட்டு தான் செய்யணும். இப்போ இதை சத்துக்கள் நிறைந்த வல்லாரை சம்பல் தயார். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேசிக்காய் புளி, வெங்காயம், அந்த பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து மிளகெல்லாம் கிடைப்பது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.